ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் நிலவின் நாயகன் நாவல் பகுதி 15. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். நிலா அவளது இருக்கையில் அமர்ந்து தன் முன் இருக்கும் சிசிடிவியில் அலுவலகத்தை கண்காணித்துக் கொண்டிருந்தாள். அவளுக்கு இன்று குறிப்பாக வேறு எந்த வேலையும் இல்லை அல்லவா? சந்திரகாந்த் கொண்டு வந்து வைக்கும் ஃபைல்களை மட்டும் சரிபார்த்து வைக்க வேண்டும். ஃபைல் இன்னும் மேஜைக்கு வரவில்லை. தன் கை கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தாள். அது 10:30 காட்டியது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேல் அவள் சந்திரகாந்துக்காக காத்திருக்கிறாள். இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? சிசிடிவி கேமராக்கள் ஒவ்வொன்றையாக பரிசோதித்தவள் ஃபைல்கள் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கும் அறைக்குள் அமர்ந்து அவசர அவசரமாக சந்திரகாந்த் எதையோ எழுதுவதை கண்டாள். திருடனுக்கு எப்பவுமே திருட்டு வேலைதான் போல மனதில் நினைத்தவளின் விழிகளில் அந்த காட்சி வந்து சிக்கியது. சீவி சிங்காரித்துக் கொண்டு அவளது அத்தையும் அமுதாவும் அலுவலகத்திற்குள் உரிமையோடு ஏதோ அவர்களது வீட்டிற்குள் ஏறி வருவது போல் வருகிறார்கள். உடனே ரிசப்ஷனுக்கு அழைத்து அவர்களை அங்கேயே அமர்த்துமாறு கூறிவிட்டு பியூனை அழைத்து சந்திரகாந்தை உடனே ஃபைலோடு வருமாறு தான் கூறியதாக கூறி அனுப்பினாள். பியூனும் அவனிடம் வந்து கூற சில ஃபைல்களை பியூனிடம் கொடுத்து அனுப்பியவன், மீதியை நான் கொண்டு வந்துட்டேன்னு சொல்லி சொல்லு என்று கூறி அனுப்பிவிட்டு ஒரு 10-15 நிமிடத்திற்கு மேல்தான் மீதி ஃபைல்களோடு அனுமதி பெறாமல் உள்ளே வந்தான். ஃபைல்களை சரிபார்த்து கொண்டிருந்த நிலா தலை உயர்த்தி சந்திரகாந்தை முறைத்தாள். என்ன மிஸ்டர் சந்திரகாந்த், ஒருத்தருடைய அறைக்குள்ள வரும்போது அனுமதி வாங்கிட்டு வரணும்னு உங்களுக்கு தெரியாதா? உங்க மேலதிகாரியா இருக்கணும்ன்ற அவசியம் இல்ல. உங்க கீழே வேலை பாக்குற யாரா இருந்தாலும் அவங்க ரூமுக்குள்ள நீங்க போறதுக்கு முன்னாடி அனுமதி வாங்கிட்டு தான் உள்ள போகணும். விசுக்கென்று அவனுக்கு கோபம் வந்து விட்டது. முகம் சிவந்தவன், என்னடி திமுரா, வெறும் 12வது மட்டும் படிச்ச நீ, அதுவும் தோத்து போன நீ திமுரா என் முன்னாடி வந்து உட்கார்றதே தப்பு. இதுல உன்கிட்ட நான் அனுமதி வாங்கி வேற உள்ள வரணுமா? என்னடி அந்த சந்திரபோஸ கைக்குள்ள போட்டுக்கிட்டியா? எத்தனை நாள் நைட் டியூட்டி பார்த்து அவனை கரெக்ட் பண்ண? அடுத்தது யாரு? செழியன் சாரா? சூப்பர் டி, உடம்ப வித்த காசு என்ன கூசவா செய்யும்? சட்டென்று தன் இருக்கையிலிருந்து துள்ளி எழுந்தவள் ஸ்டாப் it என்று அலுவலகமே அதிரும் அளவு சத்தமாக கத்தினாள். அந்த நேரம் அரைக்கதவை திறந்து கொண்டு அனுமதி பெறாமல் ரஞ்சிதாவும் உள்ளே வர அவள் கத்திய கத்து அறையையும் தாண்டி அலுவலகத்தில் வேலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவரின் செவியையும் எட்டியது. அலுவலகமே அதிர்ந்து ஒரு நொடி ஸ்தம்பித்து போனது. ஊழியர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து ஏதோ தங்களுக்குள் பேசிக் கொண்டனர். கோபமாக விழிகளை வாசலுக்கு நீட்டிய நிலா அனுமதி பெறாமல் கதவை திறந்து உள்ளே காலடி எடுத்து வைத்து திகைத்து நிற்கும் ரஞ்சிதாவை கோபமாக பார்த்தாள்.
என்ன மிஸ்ஸஸ் ரஞ்சிதா, அறைக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி அனுமதி வாங்கணும்னு தெரியாதா? இப்படிதான் உங்க இஷ்டத்துக்கு கதவை திறந்துட்டு உள்ள வருவீங்களா? கோபமாக அவள் வார்த்தைகளை வீச அந்த வார்த்தைகளும் திறந்திருந்த கதவின் வழியாக வெளியே செல்ல, ரொம்ப கோபக்கார மேம் போல இருக்காங்களே ஊழியர்கள் தங்களுக்குள் பேசிக் கொண்டனர். அவமானத்தில் தலை குனிந்த ரஞ்சிதா ஓர பார்வையால் அறைக்கு வெளியே அமர்ந்து வேலை பார்க்கும் ஊழியர்களை பார்த்தாள். சிலர் தங்களுக்குள் பேசிக் கொள்கின்றனர், சிலர் அவளை பார்த்து ஏளனமாக சிரிக்கின்றனர். அவுட் என்று அவள் கோபமாக கத்த கதவை சாத்திவிட்டு அவமானத்தில் சிவந்து போன முகத்தை தொங்க போட்டுக்கொண்டு தன் நாற்காலியில் வந்து அமர்ந்தாள் ரஞ்சிதா. மீண்டும் கோபமாக விழிகளை சந்திரகாந்தின் மீது திருப்பிய நிலா, என்னடா திமிரா? நான் யாரு எப்படிப்பட்டவன்னு உனக்கு 2 தடவை புரிய வச்சிருக்கேன். அப்படி இருந்தும் படுத்துதான் பதவிய வாங்கினியான்னு கேக்குற. எவ்வளவு திமிரு இருக்கும் உனக்கு. என்ன என்னுடைய தன்மானத்தை சீண்டி பார்த்து அதுல குளிர்காயலான்னு நினைச்சியா? நீ மட்டும் இல்ல, உன்ன மாதிரி கையால் ஆகாத சில ஆண்களும் பெண்களும் தைரியமா இந்த உலகத்துல போராடுற பொண்ணுங்களுக்கு நேரா வீசுற படு மோசமான ஆயுதம் இதுதான். இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்டு கலங்கி நிக்க நான் ஒன்னும் கோழை இல்ல. இனிமே என்னை பார்த்து இப்படி ஒரு வார்த்தை பேசுன அவ்வளோதான், அந்த நாக்கு அப்படியே இழுத்து வச்சு அறுத்து எறிஞ்சிடுவேன். அது மட்டும் இல்ல, 2 தடவை என்கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணல, இப்ப நீ எதுவுமே பண்ணாட்டியும் என்கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணேன்னு சொல்லி போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துடுவேன். அப்புறம் லைஃப் லாங் வெளியே வராத மாதிரியும் பண்ணிடுவேன். புரியுதாடா? வெடவெடுத்து போனான் சந்திரகாந்த். தனக்கு தெரிந்த தன் மாமா மகள் நிலாவா இது? தனக்காக ஏங்கியவள், தன் மனைவியாக துடித்தவள் இன்று இப்போது ஒரு இமயமலையாக அவன் முன் வந்து நிற்கிறாள். ஃபைல் எல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு வெளியே போ, கோபமாக கத்தினாள் நிலா. அப்போதுதான் அனுமதி பெற்று அறைக்குள் வந்தார் பியூன். மேம், சந்திரகாந்த் சாரோட அம்மாவும் தங்கச்சியும் வந்திருக்காங்க. ஏதோ ஷாப்பிங் வந்தாங்களாம். ஆபீஸ்கார எடுக்க சொல்லி டிரைவருக்கு டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்காங்க. டிரைவர் தான் உங்ககிட்ட விஷயத்த வந்து சொல்ல சொன்னாரு. என்ன செய்யட்டும்னு கேட்க சொன்னாரு மேம். அது மட்டும் இல்ல மேம், சந்திரகாந்த் சாரை பார்க்கணும், அவருடைய ரூமுக்கு போக விடுங்க அப்படின்னு சொல்லி என்கிட்டயும் சொல்லிட்டு இருக்காங்க. நோ நோ, நீங்க அவருடைய ரூமுக்கு ஒன்னும் அனுப்பி வைக்க வேண்டாம் சார். பியூனைய அவள் சார் என்று அழைக்கிறாள். வியப்போடு விழிகளை உயர்த்தி நிலாவை பார்த்தான் சந்திரகாந்த். நான் சொல்றது மட்டும் செய்யுங்க. நீங்க போய் இவருடைய அம்மாவையும் தங்கச்சியையும் என்னுடைய ரூமுக்கு அனுப்பி வைங்க. டிரைவர் கிட்ட போய் ஒரு 15 நிமிஷம் கழிச்சு என்ன வந்து பார்க்க சொல்லுங்க சார் என்று நிலா தன்னை அழைத்ததும் அவருக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. ஓகே மேம், சொல்லிடுறேன் மேம், மகிழ்ச்சியோடு கூறியவர் உற்சாகத்தோடு அறையிலிருந்து வெளியே சென்றார்.
அந்த ஏசியிலும் சந்திரகாந்துக்கு வேர்த்து கொட்டியது. கைக்குட்டையை எடுத்து முகத்தை ஒப்பிக்கொண்டான். தன் இருக்கையை விட்டு வெளியே வந்த நிலா மேஜையின் முன்னால் வந்து நின்றாள். அங்கு போடப்பட்டிருந்த இருக்கைகளில் ஒன்றில் மேலதிகாரியை பார்க்க வந்த ஏதோ ஒருவள் போல் அமர்ந்து கொண்டாள். வெடவெடத்து போய் நின்றிருந்த சந்திரகாந்தின் மனதில் ஏதேதோ எண்ணங்கள் ஓடியது. இங்க நடக்கிற விஷயத்தை எல்லாம் செழியன் சார் கிட்ட போட்டு கொடுத்துடுவா, என் வேலைக்கே உல வச்சிடுவா, என்ன பண்றதுன்னு தெரியலையே, இந்த வேலையை திடீர்னு விட்டுட்டு வெளியே போக முடியாது, ஏதேதோ தில்லு முள்ளெல்லாம் பண்ணி வச்சிருக்கேன், அதையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க அவ்வளோதான், அப்படியே தூக்கி ஜெயில வச்சிடுவாங்க, அதையெல்லாம் சரி பண்ணாம என்னால இந்த ஆபீஸ்ல இருந்து வெளியே போக முடியாதே, என்ன பண்றது? அவன் தவியாக தவித்துக் கொண்டிருக்க ஏதோ சத்தமாக பேசி சிரித்தபடியே அரைக்கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்த அத்தையும் அமுதாவும் வெடவெடத்து நிற்கும் சந்திரகாந்தை தான் கண்டனர். இருக்கையில் அமர்ந்திருக்கும் நிலாவை அவர்கள் கவனிக்கவே இல்லை. டேய் என்னடா, டிரைவர் கிட்ட காரை எடுக்க சொன்னா என்னவோ அனுமதி இல்லாம காரெல்லாம் எடுக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு ஏதேதோ கதை சொல்றான். நாங்க வந்து காரை எடுக்க சொன்னா உன்கிட்ட கேட்காம காரை எடுக்க கூடாதுன்னு நீ டிரைவர் கிட்ட சொன்னியாக்கும். ஏண்டா அம்மாவும் தங்கச்சி கார் எடுத்துட்டு போய் ஷாப்பிங் பண்ணா என்ன தேஞ்சா போயிடுவ? உன் அப்பன் வீட்டு சொத்தா கரையுது, ஏன் டிரைவர் கிட்ட அப்படி சொன்ன? ஐயோ அம்மா கொஞ்சம் பேசாம இரு, குரலை தாழ்த்தி அவன் கூற, என்னடா சொல்ற, எதை சொல்றதா இருந்தாலும் சத்தமா சொல்லு, எனக்கு இப்ப எல்லாம் காதே கேட்க மாட்டேங்குது, இப்ப சொன்னதை கொஞ்சம் சத்தமா சொல்ல. என்ன சார், அதுதான் அம்மா கேக்குறாங்களே, இப்ப சொன்னதை கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க என்று கூறியபடியே தன் இருக்கையிலிருந்து எழுந்து நின்றாள் நிலா. அப்போதுதான் அத்தையும் அமுதாவும் நிலாவை கண்டனர். அவர்கள் இருவரின் இதழ்களிலும் ஏளன சிரிப்பு உதயமானது. அட நம்ம வீட்டு வேலைக்காரி இவ இங்க என்னடா பண்ணிட்டு இருக்கா? சாப்பாட்டுக்கு வழி இல்ல அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட பிச்சை எடுக்க வந்தாளா? ஏளனமாக கேட்ட அம்மாவிடம் கைஜாடை செய்து அமைதியாக இருக்குமாறு அவன் கூற, டேய் இவனை பார்த்து பயப்படுறியா நீ? என்னடா ஆச்சு உனக்கு? ஏதாவது சொல்லி மிரட்டுறாளா? எதுவும் பேசாத நீ என்கிட்ட சொல்ற? அதுதானே என்ற அமுதா, அண்ணா இவளுடைய அப்பன் உன்னுடைய படிப்புக்கு வாங்கின கடனை நீதான் மொத்தமா கொடுத்துட்டல்ல, என்னை என்ன உதவி கேட்டு வந்திருக்காளாம் எனக்கு வராம போன என்னுடைய அண்ணி. என்ன சொன்ன என்ன சொன்ன? உங்க அண்ணன் மொத்த காசையும் கொடுத்துட்டானா? அது எந்த கணக்குடி? உங்க அண்ணனுடைய ஃபர்ஸ்ட் இயர் படிப்புக்கு 1.5 லட்சத்துக்கு மேல செலவாச்சு. அதுல 1 லட்சம் வட்டிக்கு எடுத்தாரு எங்க அப்பா, 6 லட்சம் அவர் கை காசு. இப்படியே ஒவ்வொரு வருஷமும் 1.5 லட்சத்துக்கு மேல செலவாச்சு. 1 லட்சத்தை வட்டிக்கு எடுத்தாரு, 6 லட்சத்துக்கு மேல கையில இருந்து வச்சு உங்க அண்ணனை படிக்க வச்சிருக்காரு.
இந்த 4 லட்சத்துக்கும் வட்டியே 2 லட்சத்துக்கு மேல வந்துருச்சு. அப்புறமா கையில இருந்து வச்ச காசு அது ஒரு 2 லட்சம்னே வச்சுப்போம். இன்னும் 4 லட்சம் உன் அண்ணன் தரணும். ஓ, அந்த காசை வாங்கிட்டு போலான்னு வந்தியா? அப்புறம் அந்த கடனை படுக்கையில விழுந்து கிடக்குற உங்க அப்பன் கொடுத்து தீத்துட்டான்னு நினைச்சியா? அது எங்க அப்பன் காசு. ஓ, அப்படி போகுதா கதை? அண்ணா, மாமா மகளாச்சே முன்னாள் காதலியாச்சேன்னு சொல்லி பாவப்பட்டு இறக்கப்பட்டு 5 பைசாவை கூட கொடுத்துடாத. இதுதான் சாக்குன்னு அப்பப்ப வந்து பணம் கறக்க ஆரம்பிச்சிடுவா. பியூனை இல்ல செக்யூரிட்டி கூப்பிட்டு இப்பவே இவ கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ள சொல்லுனா. சட்டென்று பயப்படுவது போல் நடித்த நிலா மிகவும் பணிவாக சந்திரகாந்தின் முன்னால் வந்து நின்றாள். என்ன சார், செக்யூரிட்டி கூப்பிட்டு என் கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ள போறீங்களா? பிளீஸ் சார், வேண்டாம் சார், அப்படியெல்லாம் பண்ணிடாதீங்க, அவமானமா போயிடும். ஏதோ தெரியாம உதவி கேட்டு வந்துட்டேன். செக்யூரிட்டி கூப்பிட வேண்டாம் சார், நானே போயிடுறேன். பயந்து நடுங்குவது போல் நிலா நடிப்பதை கண்டு அமுதாவுக்கும் அவள் அம்மாவுக்கும் சிரிப்பை அடக்க முடியவில்லை. இந்த பயம்தான் உனக்கு இருக்கணும் ஏளனமாக அமுதா கூற சந்திரகாந்துக்கு இப்போதும் வேர்த்து கொட்டி கொண்டே இருந்தது. கைக்குட்டையால் முகத்தை துடைத்தபடியே உமிழ்நீரை கீழே இறக்கினான். அப்போதுதான் அலுவலக டிரைவர் கதவை தட்டி அனுமதி கேட்டார். நேராக நிமிர்ந்து நின்ற நிலா, எஸ் உள்ள வாங்க என்று குரலை உயர்த்தி கூற அதை கேட்ட அத்தையும் அமுதாவும் எதுவும் புரியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்து விழிக்க ஆரம்பித்தனர். உள்ளே வந்த டிரைவர், மேம் என்ன வர சொன்னீங்களாமே என்றார். ஆமா சார். அவளது மரியாதை கலந்த அந்த சார் என்ற அழைப்பில் டிரைவர் நெகிழ்ந்து போனார். சொல்லுங்க மேம், எதுக்காக வர சொன்னீங்க? மிகவும் பணிவாக அவர் கேட்க, இந்த 2 பேரும் அடிக்கடி நம்ம ஆபீஸ் வருவாங்களா? ஆமா மேம். வரும்போதெல்லாம் இவங்களை ஷாப்பிங் நீங்க தான் கூட்டிட்டு போவீங்களா? ஆமா மேம். அதை நீங்க மிஸ்டர் சந்திரகாந்த் கிட்ட சொல்ல மாட்டீங்களா? சொல்லுவேன் மேம். என்ன பதில் சொல்லுவாரு? அவங்க சொல்ற இடங்களுக்கெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு பத்திரமா 2 பேரையும் அவங்கவுங்க வீட்டுல விட்டுட்டு வர சொல்லுவாரு. பெட்ரோல் காசை இவங்க 2 பேரும் தான் கொடுப்பாங்களா? நோ மேம், ஆபீஸ் காசுல போடுற பெட்ரோல் தான். இந்த கணக்கு எதுல வரும்? அதை பத்தி எனக்கு தெரியாது மேம். அந்த கணக்கை எல்லாம் சார் தான் பாத்துப்பாரு. ஓகே, இனிமே ஆபீஸ் தேவைக்காகவும் ஆபீஸ்ல வேலை பாக்குறவங்களுடைய ஏதாவது பிரச்சனைக்காகவும் மட்டும் என்னுடைய அனுமதியை கேட்டு நீங்க கார் எடுத்தா போதும். அதுக்கு மேல ஆபீஸ்ல வேலை பாக்குறவங்களுடைய அப்பா அம்மா தங்கச்சிக்கு ஊர் சுத்தி பார்க்க ஆபீஸ் காரை அனுப்ப முடியாது. இதற்கிடையில் நிலா தன் மேலதிகாரி என்று தன் அம்மா தங்கையிடம் கூறி அவர்களை முறைத்துக் கொண்டிருந்தான் சந்திரகாந்த். இருவரும் அதை நம்ப முடியாமல் அவளையே இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தனர். ஓகே சார், நீங்க போய் உங்க வேலையை பாருங்க, இவங்களை நான் பாத்துக்கிறேன் என்று கூறி பியூனை அனுப்பிவிட்டு சந்திரகாந்தை பார்த்த நிலா, என்னடா 12th ஃபெயிலான இவ எப்படி உன்னுடைய மேலதிகாரியா உனக்கு மேல வந்து உட்கார்ந்திருக்கான்னு உங்க அம்மாவும் தங்கச்சியும் கேள்வி கேக்குறாங்களா? நைட் டியூட்டி பார்த்துதான் இந்த பதவிக்கு வந்துட்டான்னு நீ கதை அளக்கிறியா? கோபமாக அத்தை அமுதாவை பார்த்தவள், உங்க பையனை படிக்க வைக்க உங்களுக்கு துப்பில்ல, அவனுக்கு ஹெல்ப் பண்ண அவனுடைய மாமான்னு ஒருத்தர் வரும்போது எனக்கு ஹெல்ப் பண்ண ஏன் மாமா வரமாட்டாரா? சரி, அது ஏன் விஷயம், என்னோட போட்டும். இங்க பாருங்க, இனிமே உங்க இஷ்டத்துக்கு ஆபீஸ்ல வந்து ஆபீஸ் காரை எடுத்து சவாரி போக எல்லாம் முடியாது. இனிமே நீங்க ஆபீஸ் பக்கம் தலை வச்சு படுக்க கூடாது. அவுட். பரிதாபமாக சந்திரகாந்தை பார்த்துவிட்டு இருவரும் வெளியே செல்ல தொங்கி போன முகத்தோடு அமர்ந்து வேலை பார்த்து கொண்டிருந்த ரஞ்சிதாவை கண்ட அமுதா அண்ணி என்று அழைத்தபடி அவள் அருகில் வர, அமுதா, இது ஆபீஸ், எதுவா இருந்தாலும் வீட்டுல பேசிக்கலாம். அந்த ராட்சசிக்கு கோபம் வந்தது காட்டு கத்து கத்துவா, அப்புறம் அவமானமா போயிடும். பயந்த விழிகளோடு நிலாவின் அறையை பார்த்தபடியே ரஞ்சிதா கூற, சரி அண்ணி என்ற அமுதா தலையை தொங்க போட்டபடி அம்மாவோடு வெளியே சென்றாள். அமுதாவும் அத்தையும் வெளியே சென்ற பிறகு சந்திரகாந்தை நிற்க வைத்து கேள்வி மேல் கேள்வி கேட்டு துளைத்து எடுத்து விட்டாள் நிலா. கடைசியில் காற்று போன பலூனாக நிலாவின் அறையிலிருந்து வெளியே வந்தான் சந்திரகாந்த். இதே நேரம் தன் அறையில் அமர்ந்திருந்த நிலா மகிழ்ச்சி வெள்ளத்தில் நீராடி கொண்டிருந்தாள். வேலைக்கு சேர்ந்த முதல் நாளே இப்படி தன் அத்தையும் குடும்பமும் தன்னிடம் வந்து வசமாக மாட்டிக்கொள்வார்கள் என்று அவள் கனவிலும் நினைக்கவில்லை. அறைக்குள் நடந்த அனைத்தையும் தன் செல்போனில் அவள் வீடியோவாக பதிவு செய்து வைத்திருந்தாள். அதை எடுத்து பார்த்து ரசித்தவள் அதை அப்படியே தன் அம்மாவுக்கும் தம்பிக்கும் தங்கைக்கும் அனுப்பி மகிழ்ந்தாள். பகுதி 15 நிறைவடைந்தது. பகுதி 16இல் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.